எந்த ரமேந்திர பிரசனம் பிரசனை பயங்கர தமாசையா ஏண்டா சொல்ல ஓடுறேன் நீ ஓட்டா ஏன் கால் விளிக்கிற என்னடா ஓடுற? கையில பாக்கடா தூக்கிட்டேன். ஏன்டா அழுகற? அவளே சேவானோ? சரி, பரையண்டே நான் இது இவ்வளவு இது. என்னடா தப்பா 했네? அட மிகச்ச தரல்ல अवार्ड. ஐயோ அதுவும் வேண்டாம். எஞ்சி போடா எஞ்சி. உன்ட অভিনয়. என்னடா விட்டு. ஏய் ஏய். அட ல. ஹே, என்னடி இது? வந்து சீரியல்ல அழுக. நீ சொல்லக்கூடாது. நீ சொல்றني. அதல்ல நீ சொல்லக்கூடாது. என்னடா? நீ தீர்றடா. நீ தீர்ற.

ോ തന്നെ കഞ്ഞിക്കലം തന്നെ കഞ്ഞിക്കോഴി തന്നെ കഞ്ഞിക്കാലം തന്നെ തലക്ക് സുഖം എന്താ ചെയ്യ പാവം കഞ്ഞി കോഴി തന്നെ കഞ്ഞിക്കാലം തന്നെ കഞ്ഞിക്കോഴി തന്നെ കഞ്ഞിക്കലം തന്നെ ഒറിജിനലാണെന്ന് പറയേല അത്ര ആർട്ടിഫിഷ്യൽ ആയിട്ട് എവിടെ നിന്ന് വരുന്ന ഇതൊക്കെ